Kajee View சேனலூடாக இணைந்துள்ள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு இன்றைய வீடியோ வந்து ஒரு முக்கியமான ஒரு பதிவு ஒன்றை தான் இன்றைய பார்க்க போகிறோம். இந்த ஃபோனை பார்த்தீங்கன்னா தெரியும், Samsung S twenty four Ultra. நீங்கள் எதை பார்த்தோன்னே நினைப்பீங்க நான் இந்த ஃபோனை வந்து ரிவ்யூ பண்ண போகிறேன்னு. ஆனால் ரிவ்யூ பண்ணல.
போடா போடா போய் வேலை வெட்டி இருந்தா பாருங்கடா.
பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த புக்ஸை படியாக பாருங்க, எஸ் டுவெண்ட்டி ஃபோர் அல்ட்ரான்னு அடிச்சிருக்கு. பின்னால் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டிருக்கு. முதல்ல மாடல் நம்பர் எல்லாம் போட்டிருக்கு பாருங்க. இதில் மாடல் நம்பர் வந்து இதில் பாருங்க, மாடல் நம்பர் போட்டிருக்கு. மாடல் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எம்எஸ் தொண்ணூற்றி ரெண்டு எயிட் பி ஸ்லாஷ் டிஎஸ்ன்னு இருக்குது. இது Samsung Ultra S twenty ஃபோருக்குரிய மாடல் நம்பர் தான். பாருங்க, புக்ஸ் எல்லாம் சரியாக எஸ் டுவெண்ட்டி ஃபோர் தான். ஆனால் இந்த வீடியோ வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தெரியும் இது உண்மையாக எஸ் டுவெண்ட்டி ஃபோர் தானா இல்லாட்டி என்ன ஃபோனுன்றதை பாருங்க. காட்டுறேன், ஃபோனை வந்து இப்போ எடுக்க போகிறேன். பாருங்க, உள் பாக்ஸ் எல்லாம் அதே மாதிரி தான் இருக்குது. வைப்போம். ஃபோனை பாருங்க, சரியா சரியா எஸ் டுவெண்ட்டி ஃபோர் தான். பாருங்க, பின்னால் நாலு கேமரா இருக்குது. கேஸ்லாம் நாலு கேமரா இருக்குது பாருங்க, நாலு கேமரா இருக்குது, முடியல இருக்குது. இப்போ இந்த ஃபோனை வந்து கலட்டி காட்ட போகிறேன் பாருங்க என்ன நடக்குதுண்டு.
பாருங்க, இந்த இதில் வந்து மூன்று கேமரா கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று அடை அடைச்சிருக்கு, கேஸில் வந்து அடைச்சிருக்கு. ஆனால் பின்னால் பார்த்தீங்கன்னா மூன்று கேமரா கொடுத்துருக்குறாங்க. உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து அடைச்சிருக்கு. இந்த ஃபோனை பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு பாருங்க, இங்கே ஒரு கேமரா இருக்குது. ஆனால் இதில் போர்டில் வந்து கேமரா மாதிரி காட்டியிருக்கிறாங்க. பாருங்க, இதில் ஒரு கேமரா இருக்குது. இங்கே ஒன்று இருக்கு. ஆனால் இது கேமரா தானு தெரியலை. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், பின்னுக்கு மூன்று கேமரா இருந்தது. இதில் வந்து ஒரு கேமரா தான் இருக்குது.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
அதோட வந்து இதில் பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரி வேறுங்க இந்த மாதிரி கனெக்ட் பண்ணி இருக்கிறாங்கன்னு காட்டுறேன். இந்த பாருங்க, பேட்டரி வந்து கனெக்ட் பண்ணி நான் காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த ஃபோனுக்குமே பேட்டரி வந்து இப்படி ஒட்டி இருக்க மாட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், அதில் கிட்ட காட்டுறேன் பாருங்க. பேட்டரியிலேருந்து வர வயர் இந்த மாதிரி ஒட்டி ஒரு வாழம் ஃபோனுக்கு வந்து இப்படி ஒட்ட மாட்டாங்க. ஏன்னா அது ரீப்ளேஸ் பண்ணுற பேட்டரி, அதை வந்து கழட்டி கொள்ளக்கூடிய ஒரு பின் மாதிரி இங்கே இதே இதில் இருக்கிற மாதிரி ஒரு பின் டைப்பில் இந்த பேட்டரி கொடுப்பாங்க. இது கழட்டி கொள்ளக்கூடிய மாதிரி தான் இந்த ஃபோனுக்கும் பேட்டரி வரும். அதே இது லேட்டஸ்ட் மாடல் ஃபோனுக்கு அது இன்னும் சிறப்பாக செஞ்சுருப்பாங்க. ஆனால் இந்த ஃபோனை பார்த்தீங்கன்னா இதையும் பேட்டரி வயரை வந்து ஒட்டி இருக்கிறாங்க. இப்போ பாருங்க, இது உண்மையில் வந்து இந்த ஃபோன் வந்து Samsung S twenty four Ultra இல்லை, அதே ஷேப்பில் தயாரிக்கப்பட்ட ஃபேக்கான ஃபோன் தான் இந்த ஃபோன். இந்த ஃபோன் வந்து எனக்கு வந்து ரிப்பேர் பண்ண வந்ததால் இதை கலட்டி பார்த்த பொழுது தான் எனக்கு இந்த பிரச்சனை வந்தது. அவங்க சொல்லியிருந்தாங்க, இந்த ஃபோன் வந்து வாங்கி ஒரு ஒன் வீக் தான் தாங்க யூஸ் பண்ணியிருந்தாங்க, கேமரா குவாலிட்டி இல்லை. ஒரு கொஞ்ச நாள் யூஸ் பண்ணாங்க, திடீரென்று ஆஃப் ஆகிட்டுது. ஆனால் ஒன்றும் ஆகலைன்னா இந்த ஃபோன் என்னட்ட திருத்த சொல்லி கொண்டு வந்து தந்தவங்க. இப்போ நான் கலட்டி பார்த்தப்போ தான் தெரிஞ்சுது அது ஒரு ஃபேக்கான ஃபோனுண்டு. அப்போ பாருங்க, இப்போ இந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா fake ஆன சாமான் வந்து, இப்போ அதாவது போலியான சாமான் வந்து அதிக அளவில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
என்னடா இப்படி வியாபாரம் பண்றீங்க?
அப்போ அவங்க சொல்லியிருந்தாங்க இது ஆஃபரில் போட்ட இடத்துல இந்த ஃபோன் வேண்டினாண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படியான சாமானை தான் கூடுதலாக ஆஃபர் போடுறாங்க. நான் நீங்கள் விலை குறைவுன்னு நினச்சி கொண்டு விலை குறைவாக இருக்குதானே நினச்சி கொண்டு நீங்கள் வாங்குவீங்க. ஆனால் அப்படியான சாமான் கூடுதலாக போலியான சாமான் இல்லாத குவாலிட்டி இல்லாத சாமானை தான் இருக்கும் கூடுதலாக. அதுக்காண்டி எல்லாம் அப்படின்னு சொல்ல வரையில்லை, கூடுதலாக அப்படி இருக்கும். எனவே இனிமேல் நீங்கள் இப்படியான சாமானை வேண்டேக்க வடிவாக செக் பண்ணி பார்த்து வாங்குங்க. கூடுதலாக ஆஃபர்கள் மலிவாக விலையில் போடுறாங்களா அதை கொஞ்சம் கவனம் கூட எடுத்து பாருங்க. பாருங்க, வெளித்தோட்டத்தை பார்த்தால் இந்த ஃபோன் வந்து ஃபேக்கான ஃபோனுன்னு சொல்லவே மாட்டேன். வேறு இதில் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், கேஸில் மூன்று கேமரா இருந்தது, இதில் ஒரு கேமரா தான் இருக்குண்டு. நீங்கள் அதை என்ன செக் பண்ணி பார்க்கலாமெண்டா உங்களோட வேண்டிய ஃபோனில் வந்து இப்படி மூன்று கேமரா இருக்கும். இந்த ஃபோனுக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னா சூம் பண்ணுற பட்டன் இருக்கும், ஒன் டூ த்ரீ அந்த சூமிங் ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு ஆப்ஷன்லேயும் கூட ஒவ்வொரு கேமராவையும் பொத்தி பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லா கேமராவும் உண்மையான கேமரா தானன்றதை நீங்கள் அப்படியும் கண்டுபிடிக்கலாம். அப்படி இல்லாட்டி ஒரு மொபைல் ஃபோன் திருத்துற ஒரு டெக்னீஷியனை கொண்டு அவரை கொண்டு வாங்கினீங்கன்னாலும் அதை நீங்கள் சரியான ஃபோனை கண்டுபிடிக்கக்கூடிய இருக்கும். இப்போ இந்த காலத்தில் நீங்கள் வந்து ஏமாந்துடாங்கோ, இப்படியான fake ஃபோன்கள் ஆகுது. வெளித்தோற்றத்தை கடைசி வந்து நீங்கள் பார்த்து கண்டுபிடிக்க மாட்டீங்க. இதே மாதிரி நான் ஒரு ஐஃபோனும் இதே மாதிரி ஒரு பிரச்சனையெல்லாம் நான் சந்திச்சேன்னா நான் அது இந்த வீடியோ வந்து அந்த நேரம் எடுக்க முடியாதெல்லாம் அது உங்களை போடையெல்லாம் போச்சுது. இப்போ இந்த ஃபோனும் இப்போ வந்துருக்குது. அதால் வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்குங்க. ஓகே நம்ம இதுதான் இவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பயனுள்ள இருக்கும்னு நினைக்கின்றேன். இந்த வீடியோ பற்றி ஏதாவது கூட கருத்து இருந்தால் அதை என் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அதோட வந்து Kajee View சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க.